வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. லண்டன் ஸ்ரீ முருகனுக்கு அரோகரா. ஜெய் ஜெய துர்கா தேவிக்கு ஜெய். எல்லாம் வல்ல லண்டன் ஸ்ரீ முருகப்பெருமான் பெருங்கருணையினாலே பக்த பெருமக்கள் எல்லோருக்கும் எல்லா நலங்களும் கிடைப்பதாக. நமது இந்து சமயத்திலே துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூன்று தேவிகளையும் வழிபட்டு அவர்களுடைய ஆசியினாலே கல்வி, செல்வம், வீரம் இவற்றை பெற்று வாழ்விலே வெற்றிகளை சந்திக்க நவராத்திரி விரத பூஜை மிக மிக விசேஷமானது. 3 நாட்கள் அன்னை துர்கா தேவியையும், 3 நாட்கள் மகாலட்சுமி தேவியையும், நிறைவான 3 நாட்கள் சரஸ்வதி தேவியையும் வழிபட்டு 10வது நாளிலே விஜயதசமி அன்று புதிதாக கல்வி பயிலத் தொடங்குகின்ற குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்வித்து நாம் கற்ற வித்தை கல்வியை அன்னைக்கு சமர்ப்பணம் செய்து புதிதாக கல்வியையும் நம்முடைய தொழிலையும் பாராட்டி பிரார்த்தனைகள் செய்து பூஜைகள் செய்து வழிபடுவது நவராத்திரி திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு வருகின்ற 3ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று Navarathiri Thiruvizha தொடங்குகிறது. ஒவ்வொரு நாளும் காலையில் விசேஷ யாக பூஜையுடன் ஸ்ரீ ஜெயதுர்கா, பத்மாவதி மகாலட்சுமி, புவனேஸ்வரி, மகா சரஸ்வதி ஆகிய சுவாமிகளுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். மாலையில் ஒவ்வொரு நாளும் முதல் 3 நாட்கள் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனையும், நடுவான 3 நாட்கள் மகாலட்சுமி சரஸ்வதி சகஸ்ரநாமமும், நிறைவான 3 நாட்கள் சரஸ்வதி சகஸ்ரநாம அர்ச்சனை பூஜையும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வசந்த மண்டப பூஜையோடு நவராத்திரி 10 நாளும் குழந்தைகளுடைய வித்வான்களுடைய இசை சமர்ப்பணம் நிகழ்ச்சியாக நடைபெறும். இந்த நவராத்திரி திருநாட்களிலே ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து தரிசித்து அன்னையினுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நிறைவான 10வது நாள் சனிக்கிழமை அன்று விஜயதசமி அன்று காலை புதிதாக கல்வி பயில தொடங்குகின்ற குழந்தைகளுக்கு ஆலயத்திலே சரஸ்வதி சன்னிதானத்திலே வித்யாரம்பம் செய்து வைக்கப்படும். கலை வகுப்புகளுக்கும் வித்யாரம்பம் நடைபெறும். நவராத்திரி திருவிழாக்கான பூஜை முறைகள் நிகழ்ச்சி நிரல் பத்திரிகையாக அச்சிடப்பட்டு ஆலயத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான மேலதிக விவரங்களை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு அறிந்து நவராத்திரி பூஜையிலே கலந்து அன்னையை தரிசித்து கல்வி, செல்வம், வீரம் இவற்றோடு வாழ்க்கையிலே எல்லா விதமான வெற்றிகளையும் அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல அன்னை ஜெய துர்கா லட்சுமி சரஸ்வதி பிரார்த்தித்து வாழ்த்துகின்றோம்.